Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி. நேற்றுக்குனா உங்களுக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக அறிவிப்பு வந்திருக்கு தெற்கு ரயில்வேயால். அப்படி என்ன ரயிலுன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு முன்பதிவில்லா சிறப்பு ரயில் தான். ஃபஸ்ட்டு வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சென்னையிலேருந்து திருச்சிக்கு இயக்கப்பட்டிருக்கு, அரியலூர் விருதாச்சலம் வழியாக. இப்போது இதே ரயில் வெள்ளிக்கிழமை வந்து சனிக்கிழமை வந்துடுச்சு. திருப்பி ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணிக்கு திருச்சிராப்பள்ளி புறப்பட்டு நம்மளது மெயின் லைன் பாதை வழியாக அந்த ரயில் இயக்கப்படுகிறது. திருச்சி விட்டிங்கன்னா நேராக திருவெறும்பூர், பூதலூர், தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை, வைத்தீஸ்வரன் கோயில், சீர்காழி, சிதம்பரம், கடலூர், திருப்பாதிப்புலியூர், பண்ருட்டி, விழுப்புரம், திண்டிவனம், செங்கல்பட்டு வழியாக தாம்பரம் வரைக்கும் இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. இது முழுவதும் முன்பதிவில்லா சிறப்பு ரயிலாக இயக்கப்படுகிறது. இது வந்து ஆக்சுவலாக வந்து பன்னெண்டு மெமு காருன்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு இதில் இந்த ரயிலில் யாராவது பயணம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நேற்றுக்கு நாள் இதுக்கான விஷயங்களே வந்திருக்கு. நேற்றுக்கு இரவு சரியாக ஒரு பதினோரு மணிக்கு தான் அறிவிப்பே வந்திருக்கு. அதனால் இந்த காணொலியை நான் இப்போ பண்ணுறேன். நீ யாராவது சென்னைக்கு போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரயிலை கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. இந்த ரயிலை நம்ம ரெகுலராக பயன்படுத்திங்கன்னா வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. திடீர்னு எப்படி ஆப்ரேட் பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு அதாவது டவுன் பொறுத்த வரைக்கும் விருதாச்சலம் வழியாக இருக்கிறாங்க, அப்பு பொறுத்த வரைக்கும் மெயின் வழியாக இருக்கிறாங்க. ஸோ அது ஒரு பாராட்டான விஷயம்தான். அதனால் இந்த அறிவிப்பு இன்று இரவு திருச்சியிலேருந்து பதினோரு மணிக்கு இந்த வண்டி புறப்படுது. மறுநாள் காலை ஆறு அஞ்சுக்கு தாம்பரத்தை சென்றடைகிறது. இது முழுவதும் முன்பதிவில்லா சிறப்பு ரயிலாக இயக்கப்படுகிறது. இந்த ரயிலுக்கு எக்ஸ்பிரஸ் ஃபேர்லாம் வாங்குறாங்க. அதனால் எனக்கு கண்டிப்பாக அந்த ரயிலை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. யாராவது உங்களுக்கு உலகமில் சீட்டு கிடைக்கல, அதே போல் உங்களுக்கு ராம அதே போல் உங்களுக்கு போட் மெயிலில் சீட்டு கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி ரயிலை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறந்துடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்று இரவு பதினோரு மணிக்கு திருச்சிராப்பள்ளியிலேருந்து இந்த வண்டி புறப்படுகிறது. மறுநாள் காலை ஆறு அஞ்சுக்கு தாம்பரத்தை சென்றடைகிறது. இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. பயணம் செய்கிறவங்க கண்டிப்பாக ரயிலில், அதாவது நீங்கள் அந்தோடியாவில் கும்பலாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா திருச்சியிலேருந்து இந்த மாறி இந்த ரயிலில் நீங்கள் நேராக பயணம் வச்சிங்கன்னா இது ஆறு அஞ்சுக்கு வண்டி தாம்பரத்தை சென்றடைகிறது. ஸோ இது வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன என்ன இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.